நம்ம ஈஸியாக இந்த இடத்துல உட்காந்துட்டு என்ன வேணாலும் அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணலாம். பட் என்னோட பர்சனலாக நான் என்ன வந்து ஃபீல் பண்ணுறேன்னா, அரசாங்கம் மிகவும் தெளிவாக இந்த விஷயத்தை கையாண்டு இருக்கிறது, கையாண்டு கொண்டே இருக்கிறது. 4 வருட ஆட்சி எப்படி இருந்ததுன்னு கேட்குறேன். கிட்டத்தட்ட 4.5 வருட ஆட்சி நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நல்லா பண்ணுவாங்கன்னு நம்புறேன். அரசை விமர்சனம் செய்யும் அளவுக்கு எனக்கு அறிவு இருக்கான்றது தெரியல, எனக்கு தகுதி இருக்கான்றது வந்து தெரியல. அரசியல் என்பது விளையாட்டு இல்லை. வரவங்க போறவங்களா ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு ஒரு பெரிய விளையாட்டு இல்லை. நீங்க அரசியல் சார்ந்து நீங்க வரப்போறீங்கன்னா உங்களை ரசிகர்களின் உயிரை நீங்கள் பணயம் வைக்கின்றீர்கள். வெளிப்படையா சொல்ற, தமிழக அரசு எனக்கு ஒரு பிரச்சனையும் கொடுக்கல. இது குறித்து நான் என்ன நினைக்கிறது, நமது நீதிமன்றமே சொல்லிவிட்டது, தீபத்தூண் தான் அது, விளக்கு ஏற்றலாம்னு சொல்லியாச்சு. நீதிமன்றத்தை தாண்டிய பெரியாள் கிடையாது நான், நீதிபதி சொல்லிவிட்டார். ஸோ அதனால அதை தாண்டி எனக்கு கருத்து இருப்பதாக எனக்கு வந்து தெரியவில்லை. ஒவ்வொருவருக்குள்ளும் இறைநிலை இருக்கிறது, அதை ஒவ்வொருவரும் உணர வேண்டும். அந்த வகையில் நீங்கள் கேட்ட கேள்விக்குண்டான பதில், தீபத்தூணில் தாராளமாக விளக்கு ஏற்றலாம், அது முருகனுக்கு சொந்தமான இடம், தொடர்ச்சியாக நீங்கள் வழிபாடு செய்யலாம் என்று நீதிமன்றம் கூறியது போல அதை பின்பற்றலாம் என்று நினைக்கிறேன்.
இல்ல, மாற்று மத அமைப்புகள் யாருமே செயல்படாத விஷயத்தை ஒரு அரசே செய்கிறது வந்து அரசு வந்து இந்து மக்களுக்கு எதிராக செயல்படுறதை நம்ம நினைக்கலாமான்னு?
தவறாக எடுத்துக்க வேண்டாம், அதை கொஞ்சம் வெளிப்படையாக பேசணும்னு நினைக்கிறேன். ஜென்ரலி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணும்போது பொதுவாகவே இந்த அரசாங்கத்தின் மீது ஒரு கோபம் என்பது எல்லோருக்கும் வரும். தவறுகள் செய்து செய்து தான் அரசாங்கமே கற்றுக்கொள்கிறது. எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன சின்ன தவறு செய்து அதுலேருந்து ஒரு லேர்னிங், ஒரு தவறு செய்து அதுலேருந்து ஒரு லேர்னிங். அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம ஈஸியாக அந்த இடத்துல உட்காந்துட்டு என்ன வேணாலும் அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணலாம். பட் என்னோட பர்சனலாக நான் என்ன வந்து ஃபீல் பண்ணுறேன்னா, அரசாங்கம் மிகவும் தெளிவாக இந்த விஷயத்தை கையாண்டு இருக்கிறது, கையாண்டு கொண்டே இருக்கிறது. ஒரு இப்போ நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக வந்து அதை வந்து இவங்களுக்கு மட்டும்தான் சொந்தமானது, இவங்களுக்கு சொந்தமானது இல்லைன்னு வாயில சொல்றது ரொம்ப ஈஸி. ஒரு ஜாதி சார்ந்து, மதம் சார்ந்து, ஒரு குறிப்பிட்ட இடம் சார்ந்து நம்ம போகும்போது அது நிறைய பிரச்சனைகளை வந்து கொண்டு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு, தேவையில்லாத கலவரங்கள் வருவதற்கு வந்து வாய்ப்பு உண்டு. அப்போ அரசு பதவியில அந்த பொசிஷன்ல உட்கார்ந்துருக்கும் போது அந்த பொறுப்பு, அந்த பதவி என்பது ரொம்ப பெரிய பொறுப்பு. அதை நம்ம டக்குன்னு வந்து விமர்சனம் செய்து விட முடியாது என்று வந்து நான் வந்து கருதுகிறேன். அரசு மிகச் சரியாகத்தான் கையாண்டு இருக்கிறது. ஸோ அரசு எப்போது தங்களது நிலை தடுமாறும் போது நீதிமன்றம் உள்ள வந்துருது. அப்புறம் நீதிமன்றம் அதற்குண்டான நீதியை பெற்று தந்திருக்கிறது என்று நான் வந்து கருதுகிறேன்.
இப்ப மோடி வந்து பிரதமர் ஆனதுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகம் தொடர்பான அரசியல் வந்து உலக நாடுகள் அளவுக்கு வந்து ஒரு கவனத்தை வந்து ஈர்த்திருக்குது. அது குறித்து உங்களோட கருத்து?
200% அதில் மாற்று கருத்து இல்லை. ஏனென்றால் இப்போ நான் வந்து இப்போ பிரதமர் மோடி ஐயா அவர்களை பற்றி பேசுவதனாலோ இல்லை பிஜேபி இப்போ நான் அஃப்கோர்ஸ் வந்து அவர் பிஜேபி கட்சியில் தான் இருக்கிறார். அப்போ பிஜேபி நான் கோட் பண்ணாமல் எப்படி பேசுவேன்? அதனால் நான் பிஜேபியை சார்ந்தவன் என்று நான் வந்து சொல்ல வரவில்லை. இப்போ பாருங்க, இப்போ ட்ரம்ப் எவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் பண்ணிட்டாரு. டக்குன்னு வந்து கிரீன்லாந்து வேணுங்கிறாரு, டக்குன்னு வந்து பார்த்தா வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டிவா ஈரான் மேல போர் தொடுக்க போறேங்கிறாரு. இதெல்லாம் பரவாயில்ல, கனடா கூட சண்டைக்கு போறாரு. எங்க போய் இதை போய் முட்டிக்கிறதுன்னு எனக்கு சத்தியமா தெரியல. ஒரு அண்ணன் தம்பி கூட எப்படி வந்து இப்படி சண்டைக்கு போக முடியுன்றது வந்து தெரியல. அப்ப இதையெல்லாம் பார்க்கும் போது தாங்கள் இருந்த அந்த நிலையை தாங்கள் இழந்து விடுவோமோ, இவ்வளவு நாள் ஆதிக்க சக்தியாக இருந்த நம்ம டாலர் டாலரைசேஷன் வேற இப்போ வந்து ரொம்ப வந்து ஃபெமிலியரா வந்து போயிட்டு இருக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து இந்த கச்சா எண்ணெயை வந்து பாத்தீங்கன்னா வெனிசுலாவில இருந்து எடுக்கிறதாக இருக்கட்டும், இல்ல அமெரிக்கால இருந்து வாங்குறதாக வந்து இருக்கட்டும், இதையெல்லாம் கடந்து ரஷ்யாவிடமிருந்து நேரடியாக இந்த எண்ணெயை வந்து நாங்கள் வந்து பெற்றுக்கொள்கிறோம் என்று இப்போ வந்து சைனாவும் இந்தியாவும் ரஷ்யாவும் அந்த பிரிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. B for Brazil, R for Russia, I for India, C for China, S for South Africa. அதுபோக இப்போ நிறைய நாடுகள் ஆட் ஆயிருக்கு. UAE add ஆயிருக்கு, அர்ஜென்டினா ஆட் ஆயிருக்கு, ஏகப்பட்ட நாடுகள் வந்து ஆட் ஆயிருக்கு. முன்னாடி நினைக்கிற மாதிரிலாம் இப்போ இந்தியாவில் ரொம்ப பெரிய சக்தி வாய்ந்த ஒரு நாடாக வந்து வளர்ந்து விட்டது. இப்போது யூரோப்பியன் கவுன்சிலினுடைய பிரசிடென்ட் ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறார். என்ன சொல்றாரு அவரு? நான் ஒரு யூரோப்பியன் பார்லிமெண்ட்டோட கவுன்சிலோட பிரசிடென்ட் தான், பட் இருந்தாலும் நான் வந்து ஓவர்சீஸ் சிட்டிசன் ஆஃப் இந்தியான்னு சொல்லி தன்னோட ஓசிஐ கார்டை எடுத்து காட்டுகிறார். என்ன அவசியம் இருக்குது இந்த நேரத்தில் அவருக்கு இதை காட்டணும்னு சொல்லி? காட்டினா எத்தனை நாடுகள் கிட்ட இருந்து பிரச்சனை வரும், ஏன் நீங்கள் ஏன் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்ற மாதிரி பேச்செல்லாம் வரும். அந்த வகையில் பார்க்கும்போது தர்மத்தை முன்னிறுத்தி, தர்மத்தை எப்போது வந்து அதை எம்பசைஸ் பண்ணி இந்த நாடு நல்லா இருக்கணும், நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், உலகம் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஒத்த சிந்தனை உள்ள பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய ஆதிக்க சக்திகள் ஒன்றாக சேர்ந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரிக்ஸ்ன்ற அமைப்பை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நான் பர்சனலாக நிறைய நாடு வந்து சுற்றிக்கிட்டே இருக்கிறவன் தான், உங்களுக்கு நிறைய தெரியும். இப்போ கூட சிங்கப்பூர்லேருந்து தான் வந்தேன், மறுபடியும் இப்போ 2 நாளில் துபாய் போகிறேன், அப்புறம் ஆஸ்திரேலியா போகிறேன், அப்படியே ஊர் சுற்றிக்கிட்டே இருப்பது வேறு மேட்ரு. இப்போ உலகம் முழுவதும் நான் சுற்றி பார்க்கும்போது நான் தெரிந்து கொண்ட பர்சனலாக நான் புரிந்து கொண்ட விஷயம் என்னவென்றால், இந்தியாவினுடைய மதிப்பு உலகெங்கிலும் மிக உயர்ந்த அளவில் பேசப்பட்டு கொண்டு வருகிறது. இதில் மாற்று கருத்தே கிடையாது. ஸோ இந்தியாவை கேட்டு ஒரு முடிவு எடுக்கிறதா இருக்கட்டும், இந்தியாவினுடைய ஆளுமைகளிடம் கேட்டு ஏதோ ஒரு ஆப்ஷன் வந்து எடுக்கிறதா இருக்கட்டும், வணிக ரீதியான விஷயங்களை எப்படி ஆளுமை பண்ணுறன்ற விஷயமா இருக்கட்டும், எல்லாவற்றிலும் இந்தியா வந்து இன்று முதன்மை இடம் வந்து வகிக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக பிரிக்ஸ் போன்ற நாடுகளுடைய அமைப்பில் இந்தியா இன்னைக்கு தலைவராக இருப்பது மிகவும் சந்தோஷப்படக்கூடிய விஷயமாக வந்து நான் வந்து கருதுகிறேன். நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு உண்டான மொத்தமான பதில் என்னன்னா, இந்தியா ஜப்பானை பின்னுக்கு தள்ளி ஜிடிபியில் 4th place வந்து முன்னேறி செல்கிறது என்றால் இதை விட நாட்டினுடைய குரோத்தை நம்ம எப்படி வந்து வெறும் வார்த்தைகளால் வந்து சொல்லிவிட முடியாது. It's very biggest சேஞ்சுன்னு நான் வந்து கருதுறேன்.
சார், ஒரு 3 மாசத்துல இப்போ எலெக்ஷன் வரப்போகுது. திமுகவுடைய 4.5 வருஷம் ஆட்சி எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க நீங்க? ஏன்னா இப்போ சமீப காலத்துல அவங்க நிறைய சர்ச்சை நடந்தது, பரம்பொருள் ஃபவுண்டேஷன் மூடப்பட்டது, அதுக்கான சரியான விளக்கமும் நாங்கள் சைட்ல இருந்து வரல. இது என்ன ரீசன்? ஆட்சியிலிருந்து உங்களுக்கு
இல்லை, முதல்ல ஒவ்வொரு பதிலாக சொல்லிடணும்னு நினைக்கிறேன். 4 வருட ஆட்சி எப்படி இருந்ததுன்னு கேட்குறேன்.
எப்படி இருக்கு முடிய போகுது?
கிட்டத்தட்ட 4.5 வருட ஆட்சி நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் நல்லா பண்ணுவாங்கன்னு நம்புகிறேன். அரசை விமர்சனம் செய்யும் அளவுக்கு எனக்கு அறிவு இருக்கான்றது தெரியல, எனக்கு தகுதி இருக்கான்றது வந்து தெரியல. தவறுகள் எந்த அரசாங்கம் இருந்தாலும், இப்போ முன்னாடி இருந்த அரசை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நடந்தது. அப்போ இந்த கட்சியோட அந்த கட்சி பெருசாக தெரிஞ்சு, இப்போ இந்த கட்சி ஏதாவது தவறு பண்ணும்போது இந்த கட்சியோட அப்புறம் அந்த கட்சி பெருசாக தெரியும். அப்புறம் இந்த 2 கட்சி பிரச்சனை பண்ணும்போது சம்மந்தமே இல்லாமல் ஒரு புது கட்சி வரும்போது உங்களுக்கு என்ன தெரியும்? இதோட அந்த கட்சிக்கு போயிடலான்னு தெரியும். அப்புறம் அந்த கட்சியை கொண்டு வந்து சீட்டில் உட்கார வச்சிங்கன்னா என்ன தெரியும்? இதுக்கு அவங்க 2 பேருமே எவ்வளோ பரவாயில்லன்னு தெரியும். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இக்கரைக்கு அக்கறை பச்சை தான். மனிதர்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும், உண்மையாகவே வளர்ச்சி என்ன, உண்மையாகவே நோக்கம் என்ன, உண்மையாகவே நாம் எதை நோக்கி செல்கிறோம் என்ற அந்த புரிதலோடு உங்களுக்கு இறைவன் வந்து ஆன்மாவை கொடுத்திருக்கிறார். ஜனநாயகம் என்ன கொடுத்திருக்கு? ஓட்டுரிமையை கொடுத்திருக்குது. அப்புறம் 5 வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய தகுதி உங்ககிட்ட தான் இறைவன் வந்து கொடுத்திருக்கிறாரு. ஜனநாயக முறையிலையும் வந்து கொடுத்திருக்கிறாங்க. அப்புறம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துட்டு அப்புறம் சரியில்லை சரியில்லை சரியில்லைன்றது சரியாக இருக்காது என்று வந்து நான் வந்து கருதுகிறேன். ஸோ மறுபடியும் உங்களுக்கு ஆப்ஷன் வரப்போகுது, அதை நீங்களே முடிவு செய்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்று வந்து நான் வந்து கருதுகிறேன்.
எலெக்ஷன் பற்றி கேட்கும்போது நடிகர் விஜய் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவருடைய செயல்பாடுகள் எப்படி பார்க்குறீங்க? தமிழகத்துக்கு அவர் அரசியல் தேவைதானா? திரும்பவும் அந்த திராவிட அரசியல் சித்தாந்தத்தை அவர் கொண்டு வராரு. திருப்பி புதுசாக ஏதாவது எதிர்பார்க்கலான்னு பார்த்தா அதே திராவிட சித்தாந்தம் தான் கொண்டு வராரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இந்த உலகத்தில் புதுசுன்னு ஒன்று இல்லை. சாரி க ம ப த நீ அவ்வளோதான். ஏபிசிடிலேருந்து செட்டு வரைக்கும் தான், அ ஆ இ கீழேருந்து அக்கு வரைக்கும் தான், காங்காச்சாலேருந்து எண்டு வரைக்கும் தான். இதைத்தான் மாற்றி மாற்றி எழுதணும். வேறு என்னத்தை போய் மாற்றி மாற்றி எழுதுறது? ஸோ
ராஜராஜ சோழன் போன்றவர்களை வந்து இன்றைக்கு கொண்டு வந்து விமர்சனம் பண்ணக்கூடிய அளவுக்கு அரசியலோட சூழல் வந்து மாறி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அந்த முடிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் இதை முடிச்சிடுறேன், அப்புறம் இதுக்கு நல்ல கேள்வி அதுவும் வந்துடுறேன். விஜய் அவர்களை பற்றி வந்து நான் வந்து சொல்ல வேண்டும் என்றால் புதுசாலாம் அவர் ஒன்றும் பேசலை, இன்னும் நிறைய பேசணும்னு வந்து கருதுகிறேன். நான் வந்து விஜய் அவர்களுக்கு இதை வந்து நான் வந்து ஒரு விமர்சனமாக வைக்காமல் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளாக வைக்க வேண்டும் என்று நான் வந்து கருதுகிறேன். என்னன்னா, ஒரு இடத்துக்கு அவர் வராருன்னொடனே லட்சக்கணக்கில் கூட்டம் கூடுறாங்க. அது கண்டிப்பாக அவருடைய உழைப்பு, அதில் மாற்று கருத்தில் இத்தனை வருஷம் உழைப்பு தான். ஆனால் ரசிகர்கள் கூட்டத்தை தொண்டர்கள் கூட்டமாக மிகச் சரியாக அரசியல் படுத்த வேண்டிய கடமை திரு விஜய் அவர்களுக்கு இருக்கிறது என்று வந்து நான் வந்து கருதுகிறேன். ஒன்று, ஏன்னா நிறைய பிரச்சனைகள் இதுக்கடுத்து வந்து வராமல் வந்து இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் கூட இருப்பவர்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனைகள் கூட இருக்கிறவங்க மூலியமா வரத்தான் வந்துக்கிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் மிகவும் கவனமாக, ஆத்மார்த்தமாக, ஆழமாக அவங்க பண்ணக்கூடிய மிஸ்டேக்கையும் என்னதான் சப்போர்ட்டிவ்க்கு இருந்தாலும், இப்போ இவர் என் கூட இருக்கிறாருன்னா என் நண்பர்ன்ற ஒரே காரணத்துக்காக இவர் என்ன பண்ணாலும் நான் சரின்னு போயிட முடியாது. ஏன்னா இவர் இன்னைக்கு எடுக்கக்கூடிய ஒரு டிசிஷன் வந்து இங்கே உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய 2000 பேரோட வாழ்க்கையும் பாதிக்கும். அப்போ இவர் நான் முழுமையாக என்னோட கட்டுப்பாட்டில் கண்காணிப்பில் வைத்திருக்க வேண்டிய கடமை வந்து எனக்கு இருக்கிறது என்று வந்து நான் வந்து கருதுகிறேன். ஒரு சில பிரஸ் மீட்டெல்லாம் கொடுக்கும்போது அவர்களை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், பெயர் நான் சொல்ல விரும்பல, கேஷுவலாக பேசுகிறாங்க, என்ன பேசுறேன்னே தெரியாமல் சில பல கெட்ட வார்த்தைகளே வருது. அதெல்லாம் ரொம்ப கவனமாக வந்து கையாள வேண்டிய சூழ்நிலை வந்து இருக்கிறது. கட்சி ஆரம்பித்த ஒரு வருடத்தில் ஆட்சியை பிடிக்க போறேன்ட்டு வரார். அது பிடிக்கட்டும், சிஎம் ஆகட்டும், சந்தோஷப்படுறேன், அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. நல்லா இருந்தாருன்னா எல்லாரும் நல்லா இருக்க போகிறோம். அது அதை நான் விமர்சனம் செய்ய விரும்பலை. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு வருடத்தில் நீங்கள் ஆட்சியை பிடிக்க போறீங்கன்னா அந்த ஒரு வருடத்துக்குள்ள உங்களுக்கு எவ்வளோ ப்ரெஷர்ஸ் வரும், அதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும். அரசியல் என்பது விளையாட்டு இல்லை, வர்றவங்க போகிறவங்களாம் ஸ்டார்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு பெரிய விளையாட்டு இல்லை. நீங்கள் அரசியல் சார்ந்து நீங்கள் வரப்போறீங்கன்னா உங்களை ரசிகர்களின் உயிரை நீங்கள் பணயம் வைக்கின்றீர்கள். அப்போ ரசிகர்களுடைய உயிர் என்பது மன ரீதியாக, உடல் ரீதியாக, ஆன்ம ரீதியாக பறிபோவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா உட்கார்ந்து ஒரு 1 லட்சம் பேர் உட்கார்ந்து அழுகுறாங்க. நீங்கள் சந்தோஷமா இருந்தீங்கன்னா 1 லட்சம் பேர் உட்கார்ந்து சந்தோஷமா இருக்காங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா எல்லாருமே துடிக்கிறாங்க. ஆனால் மக்கள் உங்களிடம் எதிர்பார்ப்பது நீங்கள் அடுத்த கட்டம் வர வேண்டும் என்று நானும் விருப்பப்படுறதுக்கு ஒரு மெயினான ஒரு காரணம் நான் என்ன வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, இன்னும் கொஞ்சம் துணிச்சலாக தைரியமாக, நான் இன்னும் சிம்பிளாகவே பேசுகிறேன், நான் என்ன இதில் மறைச்சு வச்சு பேசுறதுக்கு என்ன இருக்குது? See, I'm a director, I was a director. ஒரு டேரக்டரோட பாணியில் இப்போ நான் ஒரு சீன் வந்து சொல்கிறேன். ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நடக்குது. இப்போ நான் ஒரு டேரக்டர், அந்த பிரச்சனையில் வந்து இப்போ ஹீரோ வந்து மாட்டிக்கிறாரு. மொத்த பேர் சேர்ந்து இப்போ ஹீரோவுக்கு வந்து பிரச்சனை கொடுக்குறாங்க. பிரச்சனை கொடுக்கும்போது அந்த சீன் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் நீங்கள் சொல்லுங்கள். எப்படி அந்த ஹீரோ அங்கேருந்து போயிடணுமா, வேற எங்கேயாவது போயிட்டு ஒரு 15 நாள் கழிச்சு வரலாமா? அப்படி வச்சா அந்த சீன் நல்லா இருக்குமா? அந்த ஹீரோ அந்த சூழ்நிலையிலேயே மாஸ் பண்ற மாதிரி சூப்பரா அந்த சூழ்நிலையை ஹேண்டில் பண்ற மாதிரி அவ்வளவு ப்ரொடெக்டிவ் சப்போர்ட் இருக்கும்போது மக்களை பாதுகாக்கக்கூடிய அளவுல முன்னாடி வந்து நின்று பேசுறவர் ஒரு மிகச்சிறந்த தலைவராக இருக்கும். தகுதி இல்லை என்று நான் கூறவில்லை, இன்னும் கொஞ்சம் கவனத்துடன் கையாள்வது உங்களை அடுத்தடுத்த நிலைகளுக்கு அழைத்து செல்லும் என்று வந்து நான் கூறுகிறேன். நம்மளை ஒருத்தர் விமர்சனம் பண்றான்னொடனே கோவம் தான் ஃபர்ஸ்ட் வரும். அதை கொஞ்சம் தூக்கி தள்ளி வச்சுட்டு எதற்காக இதை பேசுகிறார்கள் என்று வந்து பார்க்க வேண்டும். அரசியலை வந்து அறிக்கை விட்டு மட்டுமே கடைசி வரைக்கும் பேசிக்கொண்டு மட்டுமே வந்து அரசியலை கடைசி வரைக்கும் நான் கடந்து செல்வேன் என்பது தமிழ்நாட்டு அரசியலுக்கு ஒத்து வராது என்று என்னுடைய பர்சனலான கருத்து. ராஜராஜ சோழனை பற்றி முழுதுமாக இன்னும் பலர் புரிந்து கொள்ளவில்லை என்று வந்து நான் வந்து கருதுகிறேன். ராஜராஜ சோழனை விமர்சனம் செய்வதற்கும் ராஜராஜன் சோழன் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறையை வந்து அவதூறு செய்வதற்கும் இங்கு யார் இப்போதைக்கும் அந்த அளவு குவாலிட்டியில் இல்லைன்றது என்னுடைய பர்சனலான ஒரு கருத்து. சாதாரண மனிதர் அல்ல ராஜராஜ சோழன் என்பவர். நீங்கள் கேட்ட குறிப்பிட்ட நபர்கள் என்ன பண்ணாங்கன்றதை நான் விமர்சனம் பண்ண விரும்பல. பட் யார் அவர்களை விமர்சனம் பண்ணாலும் ராஜராஜ சோழன் அவர்களுடைய முழு வரலாற்றை படித்துவிட்டு அவர் இந்த ஆன்மீக தொண்டு என்ன வந்து ஆற்றியிருக்கிறார், அவர் இந்த நாட்டிற்கு செய்த சேவை என்ன, அர்ப்பணிப்பு என்ன என்பதை தெரிந்து கொண்டு பேசுவது மிகச்சிறப்பாக இருக்கும். நான் ரொம்ப தெளிவாக சொன்னேன், என்னுடைய பர்சனலான ஆன்மீக வளர்ச்சியை கருத்தில் கொண்டு நான் வந்து அடுத்தடுத்த கட்டம் வந்து செல்கிறேன். அதனால் வெளிப்படையாக சொல்கிற தமிழக அரசு எனக்கு ஒரு பிரச்சனையும் கொடுக்கல. நான் பிரச்சனை கொடுத்திருந்தா இன்று மதுரையில் என்னால் இந்த தைப்பூச நிகழ்வை எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் செய்ய முடியுமா? காவல்துறையிட்ட போய் பர்மிஷன் லெட்டர் கொடுக்க சொல்றோம், உடனே பர்மிஷன் கொடுக்குறாங்க. எப்போ ப்ரோக்ராம் பண்றீங்க, போலீஸ் சப்போர்ட் ஏதாவது வேணுமா, வெளியே ப்ரொடெக்ஷன் போடணுமா, வேற ஏதாவது ப்ராப்ளம் வேணுமா, வேற யார் மேலேயா சந்தேகப்படுறீங்களா, வேற ஏதாவது த்ரெட்ஸ் இருக்கான்னு சொல்லி முழுக்க முழுக்க காவல்துறை அதிகாரிகள் சப்போர்ட்டிவா இருக்கிறாங்க. தமிழக அரசில் இருக்கக்கூடிய உயர்மட்ட அதிகாரிகள் அவர்கள் வந்து சப்போர்ட்டிவா இருக்காங்க. தமிழக அரசில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள்லாம் தைரியமாக ஆன்மீகம் வளரட்டும் என்ற நிலைமையில் தான் இன்று வந்து எனக்கு பர்சனலாக நீங்கள் கேட்ட கேள்விக்கு உண்டான பதில், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் சந்தோஷமா தான் இருக்கேன், என்னை சார்ந்தவர்களை சந்தோஷமா பார்த்துக்கிறேன், மிகச் சிறப்பான முறையில் வந்து போய்கொண்டிருக்கிறது. நான் வெறுத்து மூடினதுக்கு மாபெரும் காரணம் மக்கள் மேல இருக்கிற கோபம் தானே தவிர அரசு மேல இருக்கக்கூடிய கோபம் இல்லை. இது அரச குறை சொல்லி குற்றம் சாட்டி சிம்பத்தி தேடணுன்ற அவசியம் எனக்கு இல்லைன்றவது கருதுறேன். மக்கள் இன்னும் கொஞ்சம் திருந்தணும். யாருக்காக உழைக்கிறோமோ அவனே பயிற்சி பண்றது இல்லை, அவனே நன்றி உணர்வோடு இருக்கிறது இல்லை. நன்றி உணர்வு நன்றி உணர்வுன்னு சொல்லி கொடுத்தவன் பூரா நன்றி உணர்வுலாம் வாழ்ந்துட்டு இருந்தானா எப்படி அவன்கிட்ட போய் அப்புறம் நம்ம வாழ்க்கையில கிளாஸ் எடுக்க முடியும்? அதுக்கு சும்மா இப்போ எதையுமே நான் எதிர்பார்க்கலனாலும் நான் என்ன எதிர்பார்க்கிறேன், நான் சொல்லிக் கொடுப்பதே நன்றி உணர்வு தான், அதாவது வளர்த்துக்கடான்னு தான் எதிர்பார்க்குறேன். அப்ப அதே இல்லைன்னா அவங்களுக்கு எதுக்கு நம்ம கிளாஸ் எடுக்கணும்? இருந்தாலும் கூட வருடத்திற்கு ஒரு முறை இது ஒரு பக்தனாக முருகப்பெருமானுக்கு நான் எடுக்கக்கூடிய ஒரு முயற்சி. அதனால் இதை இடைவிடாமல் தொடர்ச்சியாக செய்து கொண்டு வர வேண்டும் என்று வந்து நான் வந்து நினைக்கிறேன்.